ரிஷப ராசி. ரிஷப ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே அசர குரு, அழகு கலைகளுக்கு அதிபதி இவர் தான். அதனால இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ஈர்ப்பு சக்தியோட தான் இருப்பாங்க. முக வசீகரம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். பொறுமையில பூமாதேவியை மிஞ்சிடக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுக்குமே அலட்டிக்க இல்லாம பிடிச்ச ஒவ்வொரு செயல்பாடுகளையும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப அழுத்தக்காரங்களும் இவங்கன்னு சொல்லலாம். மாற்றத்தை விரும்பாதவங்களும் இவங்க தான். உலக இன்பங்களை விருப்பம் உடையக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே வைராக்கியம் கொண்டவங்களும் இவங்க தான். இவங்களுக்கு வைராக்கியம் வேற யாராலையும் பிடிக்க முடியுமான்னு கேட்டா அது இல்லைன்னு சொல்லலாம். பிறப்பிலேயே வைராக்கி கொண்டிருக்கக்கூடியவங்க தாங்க இந்த ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷபம் சொன்னாலே காளையோட உருவம் தான். அதுலயுமே கௌரவம் மிகுந்திருக்கக்கூடிய காளை, அதுதான் கோவில் காளைன்னு சொல்லுவாங்க. ஜல்லிக்கட்டுல கூட யாருமே பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். தொட்டு கும்பிட்டு வழிபடக்கூடியவங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லலாம். நடுத்தரமான உயரம், நல்ல ஆகிருதியான உடல் அமைப்பு, அமைதியான சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்களுக்கு கோபம் வர்றதுங்கிறது அதிகமாக இருக்காது. ஆனால் கோபம் வந்துட்டா சாதம் மிரண்டா காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த பின்விளைவு பற்றியுமே இவங்க அஞ்ச மாட்டாங்க. ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் இவங்க எடுக்கிற முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க நில ராசி சார்ந்தவங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் இருப்பாங்க. நினைவாற்றல் திறன் அதிகமாக இருக்கும். அறிவாற்றலும் இவங்களுக்கு அதிகம்னே சொல்லலாம். தனியாக எந்த சூழ்நிலையும் இவங்களை பொறுத்த வரைக்குமே இயங்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதால, மண் ராசியும் அமைஞ்சிருக்கிறதால கலைகள்ல ஆர்வம், ஒரு ரசனை மிகுந்தவங்களாதான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். உணர்வுகளை பொறுத்த வரைக்குமே உள்ளுணர்வு நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. தொழிலில் நேர்மையானவங்களும் இவங்க தான். கடுமையான உழைப்பாளி இவங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் லாபஸ்தானத்துல சுக்கிரனும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாரு. அதனால வருமானம் திருப்திகரமாக அமையும். ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்கிறதால வரவுக்கேற்ற செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சேமிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் குறைவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் எதுலையுமே அலைச்சல்ங்கிறது இருக்கும். எடுக்கிற வேலைகள் எல்லாமே உடனடியாக முடியாது. ஆரம்பத்தில் பல சிக்கலை கொடுத்து தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோக விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் அதிகம் தான். உத்தியோக ரீதியாக கொஞ்சம் குடும்பத்திலிருந்து ஒரு சின்ன சின்ன பிரிவை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். பொருளாதார பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் இல்லை, நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். பெரும்பாலுமே இந்த நேரத்தில் வேலை வேற வேலைக்கு மாறலாமாங்கிற ஒரு எண்ணம் தான் உங்கள் மனசில் அதிகமாக இருக்கும். பாடுபட்டு உழைச்சா கூட நல்ல பேர் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. முயற்சி எடுத்த உடனே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எடுத்தெடுப்புலேயே வெற்றிங்கிறது கிடைக்காது. இறுதியில் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஆதரவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்றர்களுக்கு சுக்கிரன் ராகு இந்த ரெண்டு கிரகமும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதால லாபகரமான வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். பிரபலம் அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். வருமானமும் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு விருது கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரனும் சூரியனும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க. அதே சமயங்களில் செவ்வாயும் வக்கரகதியில சாதகமாக இல்லைங்கிறதால கொஞ்சம் கட்சியில சலசலப்பு உண்டாகலாம். எதிர்ப்பும் உருவாகக்கூடிய நேரம். முக்கியமாக பகை உணர்ச்சியோட தான் இந்த நேரம் உங்கள் மேலே வெளிப்படுத்துவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சக கூட்டாளிகளோ பொது கூட்டங்களோ உங்கள் கருத்துக்களை பகிர்றப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேல்மட்ட தலைவர்களாக இருந்தாலும் சரி, சக கூட்டாளிகள் விஷயமா இருந்தாலும் சரி, மன வேதனைப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. கொஞ்சம் கண்டுகொள்ளாமல் இருக்க பாருங்க. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப பலன் பெறக்கூடிய நேரம் தான். ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு எடுத்த எடுப்புலேயே நன்மை கிடைக்காது. கொஞ்சம் கடுமையான உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதி கிடைக்கிறதுல எந்த ஒரு குறைபாடுமே இல்லை. கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் கருத்து வேறுபாடு உண்டாகக்கூடிய நேரம். மன நிம்மதிங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படணும்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தைகளோட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுக்க பாருங்க. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் வேலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே பணியாற்றிட்டு வந்த பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாது. ரொம்ப முக்கியமாக பொறுமை, நிதானம், மற்றவங்களோட வாக்குவாதம் செய்கிறத தவிர்க்கிறது, இது எல்லாமே கடைபிடிச்சிட்டு வந்தாலே ரிஷபராசி அன்றவர்களுக்கு இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய பாதிப்பு நீங்கி உடல் நலம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். நோய் நிவர்த்தி ஆகக்கூடிய காலம். சொந்த வீடு கனவு கூட நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. வீடு, நிலம், வாகனம் இது எல்லாமே நினைச்சபடி அமையும். உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தாய் வழி ரீதியாக ஆதரவும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வெள்ளி, தங்கம், மருத்துவம், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட முதலீடு செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நேரம். சூரிய பகவான் இந்த நேரத்தில் தடைகளை எல்லாமே நீக்கி தராரு. தொட்டது துலங்கும். இறங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே முதல் 2 வாரங்கள் சிரமமாக இருந்தாலுமே வரக்கூடிய 2 வாரங்கள் உங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய நேரம். தொழில முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அரசு ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னே சொல்லலாம்.
வெளிநாடு வெளிமாநில பயணம் கொஞ்சம் இந்த நேரம் தள்ளி போகும். முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை தவிர்த்துக்கிறதா இந்த நேரத்தில் நல்லது. செவ்வாய் வக்கரத்துக்கு பின்னாடி கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கி ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்குன்னு சொல்லலாம். தொழில கூட இந்த நேரம் சச்சரவு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய நட்பு கிடைக்கும். வருமானம் எடுத்துக்கிட்டே அந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நிதானத்தை எந்த சூழ்நிலையும் கைவிடாதீங்க. பல பிரச்சனைகள் இதனால தவிர்க்க முடியும்னு சொல்லலாம். நீச்சு பங்க ராஜயோகத்தால குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்பு உருவாகக்கூடிய நேரம். குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆசிரியர் துறை, மார்க்கெட்டிங் பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். சுக்கிர பகவான் ஆதரவாக இருக்கிறதால பெயர், புகழ், அந்தஸ்து அதிகரிக்கும். நல்ல மாற்றம் காத்திருக்குது. கூடவே சுப செலவு உண்டாகுன்னு சொல்லலாம். இந்த மாசி மாத காலகட்டங்களில் 2 வாரங்களுக்கு பின்னாடி பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆனால் சின்ன சின்ன மனசாப்புங்கிறது இல்லாமல் இருக்காது. தந்தை ரீதியாகவும் சரி, தந்தை ரீதியான பல மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குது. அதே சமயம் வாழ்க்கை துணையோட உறவினர் வகையில கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமா இருக்க பாருங்க. உடல் நிலையில இந்த நேரம் கவனமா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த நேரத்துல தொடர்ந்து உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நீங்க எடுத்துட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா பைரவர் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். மாத தொடக்கத்திலே உங்க ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதால குருவோடும் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறது உங்களுக்கு பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. மனசுல இருக்கக்கூடிய மனக்கவலை படிப்படியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்தவங்க எல்லாமே தன்னால விலகுவாங்க. சம்பள உயர்வு மாதிரியான விஷயம் வேலையில் எதிர்பார்க்கலாம். இது மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்துன்னு சொல்லலாம். சூரிய பகவான் சனி பகவானுடைய சேர்க்கை பொறுத்த வரைக்குமே தொழில நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். முயற்சி இந்த நேரத்தில் நீங்க நம்பிக்கையோடு கொடுத்தா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. இடமாற்றத்தை விரும்பக்கூடியவங்களுக்கு அது கைக்கூடி வரக்கூடிய நேரம். இது வரைக்குமே மனசுல வருங்கால பத்தின பயம் தான் உங்களுக்கு இருந்திருக்கும். அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்க வாழ்க்கைக்கான அஸ்திவாரத்தை நீங்க தொடங்குறதால எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். தந்தை வழியில ஏற்பட்டிருந்த விரயமும் இந்த நேரத்துல நீங்க வாய்ப்பு இருக்குது. வாங்கின இடத்தையோ வீட்டையோ விட்டுடலாமான்னு கவலைப்பட்டவங்களுக்கு அதே மாதிரி இடத்த மறுபடியும் வாங்கக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்லலாம். இருந்தாலுமே சூரியனும் சனியும் அடுத்தடுத்து இருக்கிறப்ப இந்த நேரத்துல ஆலய வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே அவர் வலிமை அடைந்து இந்த நேரத்தில் இருக்கிறது கல்யாண மாதிரி சுப காரியங்களுக்காக கொஞ்சம் செலவு உண்டாகுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட வேலையில எதிர்பாராத மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்கோ வேலை சம்பந்தமா நீங்க இந்த நேரத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் நீங்க செஞ்சு தரதால வீட்டுல நல்ல மாற்றம் தான். இந்த நேரத்துல மனசுல பட்ட ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்பஸ்தானத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதிபதியா இருக்கக்கூடியவர் வலிமை இழக்கிறப்ப பழைய பிரச்சனை மறுபடியும் தலை தூக்கும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னாவே பெரிய அளவுல பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே பற்றாக்குறைங்கிறது இல்லை.
எல்லா காரியங்களும் ஆரம்பத்தில் தடங்களை ஏற்படுத்தி இறுதியில கைகூடி வரும். அதே நேரம் பூர்வீக சொத்து பிரச்சனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தலை தூக்குன்னே சொல்லலாம். குழந்தைகளையுமே உங்க மேற்பார்வையில் வச்சிருக்க பாருங்க. கட்டுன வீட்டை கடன் சும காரணமாக பெரும்பாலும் இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பீங்க. கொஞ்சம் இந்த நேரத்தில் பொறுமையாக செயல்படுறது நல்லது. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாத தொடக்கத்திலே மகிழ்ச்சியான தகவல் உண்டுன்னு சொல்லலாம். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு செய்யக்கூடிய முயற்சியில வெற்றி கிடைக்கும். மாணவ மணிகளுக்கு பொறுத்த வரைக்குமே மதிப்பெண் அதிகமாக பெறணும்னா உங்கள் எண்ணங்களை தெளிவாக வச்சிருக்க பாருங்க. கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்கறது நல்லது. உங்கள் குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில வச்சுட்டு இருந்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். மொத்தத்தில் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.